ஒரு சஹாபி இது மாதிரி நோம்பு நேரத்துல மனைவியோடு உடலுறவு கொண்ட பகல்ல நோன்பு வச்சுக்கிட்டு, இன்னைக்கு நம்மில் பல பேருக்கு ஒரு டவுட் இருக்கும். அந்த டவுட் இந்த இதுல அந்த அந்த இந்த ஹதீஸ்ல கிளியர் ஆயிரும். அல்லாஹ் என்ன செய்யறான் தெரியுமா? இவர்கள் என்னதான் அல்லாஹ் சொல்லக்கூடிய வார்த்தை பகரால வருது, இவங்க என்னதான் தப்பு செஞ்சாலும் அவர்கள் தப்பை உணர்ந்து என்னிடம் பாவ மன்னிப்பை என்னுடைய என்னிடம் இஸ்திக்பார் தேடுவார்கள், என்னிடம் பாவ மன்னிப்பு தேடுவார்கள். அவர்கள் எப்பொழுது தௌபா செய்தாலும், எப்பொழுது துஆ கேட்டாலும், எப்பொழுது இஸ்திக்பார் செய்தாலும், எப்பொழுது என்னிடம் பாவ மன்னிப்பு கேட்டாலும் அந்த பாவங்களை, அவர்கள் செய்த பாவங்களை நான் மன்னிக்க கூடியவராக இருக்கிறேன் என்று இறைவன் வாக்கு சொல்லக்கூடிய வாக்கிய குர்ஆன்ல வருது.
السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا محمدا عبده ورسوله. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ما أصابك من حسنة فمن الله، وما أصابك من سيئة فمن نفسك، وأرسلناك للناس رسولا وكفى بالله شهيدا. صدق الله العلي العظيم. قال نبينا صلى الله عليه وسلم: إنما الأعمال بالنيات وإنما لامرئ ما نوى، أو كما قال عليه الصلاة والسلام. இந்த உலகத்தை படைத்து பரிபாலிக்கக்கூடிய அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். ஸலாத்தும் சலாமும் ஹாத்தமுன் நபியின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களின் அடிச்சுவற்றை பின்பற்றிய சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், இமாம்கள், அவுலியாக்கள், நாதாக்கள், குறிப்பாக நம் அனைவர்கள் மீதும் அல்லாஹ்வின் ஸலாத்தும் சலாமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் வாழும் காலமெல்லாம் அல்லாஹுக்கும் அவருடைய தூதருக்கும் கட்டுப்பட்டு நல்லோர்களாக, சாலிஹீன்களாக, இறை பொருத்தத்தை பெற்ற நன்மக்களாக வாழ்வதற்கு அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக.
நம் வாழும் காலமெல்லாம் இறை வணக்கமான முக்கியமான கடமை தொழுகை இதர வணக்கங்களை உடல் ஆரோக்கியத்தோடு செய்வதற்கு அல்லாஹ் தஆலா அனைவருக்கும் பரிபூர்ணமாக தௌஃபீகை தந்தல் புரிவானாக. இந்த ரமலானுடைய காலங்களில் நாம் நோற்ற நோன்புகளை இறைவன் பரிபூர்ணமாக ஏற்றுக்கொள்வானாக. இந்த ரமலானுடைய காலங்களில் நாம் செய்கின்ற எல்லா விதமான வணக்கங்களையும் ஏற்றுக்கொண்டு அதற்குண்டான கூலிகளை இம்மையிலும் மறுமையிலும் பரிபூர்ணமாக தந்தல் புரிவானாக. நம்முடைய வாழ்க்கையில் காபத்துல்லாவை சென்று ஹஜ் உம்ரா செய்வதற்குண்டான தௌஃபீகை நசீபை அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் பரிபூர்ணமாக தந்தல் புரிவானாக. இந்த ரமலானை போன்று இனி பல ஆண்டுகள் ரமலானை அடைந்து அந்த ரமலான் மாதங்களில் முப்பது நாட்களும் நோன்பு நோற்று அதில் செய்ய வேண்டிய கடமைகளை முழுவதுமாக செய்வதற்குண்டான உடல் ஆரோக்கியத்தை அல்லாஹ் தஆலா அனைவருக்கும் பரிபூர்ணமாக தந்தல் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, கண்ணியமிக்க ரமலானுடைய இரண்டாவது ஜும்ஆ, அதிலும் கூட ரமலானுடைய நாட்களுடைய ஓட்டங்கள் என்பது ரொம்ப வேகமாக சென்று கொண்டிருக்கிறது. இப்பொழுதுதான் பிறை பார்க்க பிறை ஒண்ணு ஒண்ணு மாதிரி இருந்துச்சு. இப்ப அல்லாஹ்வுடைய கிருபையில் இன்னைக்கு பதிமூணாவது நோன்பு அனைவர்களும் வைத்திருக்கிறோம். அல்லாஹ் தஆலா அதுபோல இது இரண்டாவது பத்து மக்ஃபிரத்தினுடைய பத்து. அல்லாஹும்ம மக்ஃபிர் லனா துனூபனா வ ஹதாயானா குல்லஹா யா ரப்பல் ஆலமீன் என்ற துஆவை அதிகமாக ஓதக்கூடிய பத்து. அதனுடைய அர்த்தம் என்ன? அல்லாஹ் மக்ஃபிர் லனா துனூபனா வ ஹதாயானா குல்லஹா யா ரப்பல் ஆலமீன். உலகத்தை படைத்த எங்களுடைய ரப்பே, நாங்கள் செய்த எல்லா விதமான பாவத்தையும் மன்னித்து அருள் புரிவாயாக. அதுதான் அந்த துஆவினுடைய அர்த்தம். அதனால இரண்டாவது பத்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அல்லாஹ்வுடைய பாவ மன்னிப்பை வழங்கக்கூடிய ஒரு பத்தாக இருக்கிறது. இந்த பத்தை நாம் எப்படி ஆக்கிக் கொள்ள வேண்டும்? அதிகமாக இஸ்திக்ஃபார் செய்தவர்களாக, அதிகமாக தௌபா செய்தவர்களாக இந்த இரண்டாவது பத்தை நாம் ஆக்கிக் கொள்ள வேண்டும். இறை மன்னிப்பு என்பது ஒவ்வொரு முஃமினுக்கும் மிக அவசியமாக இருக்கிறது. இறைவனுடைய மன்னிப்பு, இறைவனுடைய மக்ஃபிரத் என்பது ஒவ்வொரு முஃமினுக்கும் ஒரு அவசியமான ஒன்றாக இருக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு காலகட்டங்கள்ல நாம் வந்து அதிகமான பாவ மன்னிப்பை தேடக்கூடிய மக்களாக இருக்க வேண்டும். ஒரு மனிதன் இந்த உலக வாழ்க்கையில அந்த மனிதனுக்கு நல்லதும் நடக்கும், சோதனையும் நடக்கும், இல்லையா? நல்லதும் நடக்கும், சோதனையும் வரும். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், வலனபுலுவன்னக்கும் பிஷைஇம் மினல் ஹௌஃபி வல் ஜூஇ வனக்ஸிம் மினல் அம்வாலி வல் அன்ஃபுஸி வஸ்ஸமராத். இந்த மனிதர்களை அல்லாஹ் தஆலா சில பேர்களை பசியை கொண்டு சோதிப்பான், சில பேர்களை பொருளாதாரத்தை எடுத்து சோதிப்பான், சில பேர்களை அதாவது உடல் ரீதியாக சோதிப்பான், சில பேர்களை இழப்புகளை கொண்டு சோதிப்பான். இப்படி சோதனைகள் இந்த உலக வாழ்க்கையில் மனிதனுக்கு ஏற்பட்டுக் கொண்டே இருக்கும். ஆனால் சோதனைகள் வருகின்ற பொழுது, கஷ்டங்கள் வருகின்ற பொழுது, துன்பங்கள் வருகின்ற பொழுது நாம் சொல்லக்கூடிய வார்த்தை, நம்முடைய உள்ளத்தில் ஏற்படக்கூடிய வார்த்தை, நான் தவறு செய்து விட்டேன், அதனால எனக்கு சோதனை வருது. அப்படிதான் குர்ஆனிலே அல்லாஹ் சொல்றான். ஆனா நம்ம அப்படி நேர்மாறா இருக்கு.
ஏதாவது சந்தோஷமான காரியம் நடந்துச்சு அப்படின்னா, சந்தோஷமான காரியம் நம்முடைய வாழ்க்கையில் நடந்து விட்டது என்றால், என்னுடைய உழைப்பால், என்னுடைய கரங்களால், என்னுடைய வேர்வை சிந்ததால் என்ன இது நல்லது நடந்திருக்கு. ஆனா இஸ்லாம் என்ன சொல்லுது தெரியுமா? அப்படி ஒரு நல்லது நடந்துச்சு அப்படின்னா, உங்களுக்கு ஒரு சந்தோஷமான காரியம், நன்மையான காரியம் உங்களுடைய வாழ்க்கையில் நடந்தது என்றால் அல்லாஹ் சொல்றான், மா அஸாபக்கும் ஃபமின் அல்லாஹ், அதாவது ஷைஉன் ஃபமின் அல்லாஹ். நல்லது நடந்துச்சு அப்படின்னா என்ன செய்யணும்? அல்லாஹ்வினுடைய புறத்திலிருந்து நடந்துச்சு அப்படிங்கிற ஒரு வார்த்தையை சொல்லணும். வமா அஸாபக மின் ஹஸனத்தின் ஃபமின் அல்லாஹ். நல்லது நடந்துச்சு அப்படின்னா அல்லாஹ்வின் புறத்திலிருந்து நடந்துச்சு அப்படின்னு நீங்க நினைக்கணும். ஏதாவது ஒரு சோதனை வந்துட்டு, ஏதாவது ஒரு கஷ்டம் வந்துட்டு, வமா அஸாபக மின் ஹஸனத்தின் ஃபமின் அல்லாஹ் வமா அஸாபக மின் சய்யிஅத்தின் ஃபமின் நஃப்ஸி அப்படி சொல்லணும். அல்லாஹ் சொல்றான் சூரத்துல் நிசால, வமா அஸாபக மின் சய்யிஅத்தின் ஃபமின் நஃப்ஸி, என்னால தான் இந்த கெட்டது நடந்திருக்கு, இந்த சோதனை வந்திருக்கு, இந்த துக்கம் வந்திருக்கு, இந்த கஷ்டம் வந்திருக்கு. ஏன் உங்களால வந்திருக்கு? நாம் செய்த பாவத்தை நினைத்து பார்க்க வேண்டும். ஏதாவது பாவம் செஞ்சிருக்குமா? அன்னைக்கு ஏதாவது சோதனை நடந்திருக்கா? இன்னைக்கு ஏதாவது கஷ்டம் வருதா? இன்னைக்கு ஏதாவது பொருளாதார ரீதியாக, உடம்பு ரீதியாக, இதர விஷயங்கள் ரீதியாக என்ன கஷ்டமாக இருக்கட்டும், மன சோர்வு ஏற்படுதா, மன கஷ்டம் ஏற்படுதா, இன்னைக்கு நான் என்ன தவறு செய்தேன், என்னாலதான் இது நடந்திருக்குது அப்படிங்கிற சிந்தனைக்கு உள்ளாக்கப்பட வேண்டும். அந்த பாவத்திலிருந்து நீங்க நீசி பெற வேண்டும். அந்த பாவத்திலிருந்து அல்லாஹ்விடம் பாவ மன்னிப்பு தேட வேண்டும். அப்படி தேடிட்டீங்கன்னா இந்த சோதனை, கஷ்டம், துன்பம் உங்களுக்கு வெற்றியாக மாறும். யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் மிகப்பெரிய ஒரு நபி. யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் மிகப்பெரிய ஒரு நபி. அவங்களுக்கு வந்து கண் பார்வை அல்லாஹ் எடுத்துட்டான். கண் பார்வையை அவங்க அழுதுகிட்டே இருக்கிறாங்க. யா அல்லாஹ், நான் என்ன செஞ்சேன்னு தெரியல, யா அல்லாஹ் என்னுடைய கண் பார்வை நீ எடுத்து விட்டா யா அல்லாஹ், எப்படி நான் கண்ணால் பார்ப்பேன் யா அல்லாஹ், எனக்கு கண் பார்வை தா என்று பல ஆண்டுகளாக தௌபா செய்து கொண்டிருக்கிறார்கள். யார் அவர்கள்? நபி அவர்கள். சாதாரண மனிதர் அல்ல. நல்லா சிந்திக்கிறோம், சாதாரண மனிதர் அல்ல. குர்ஆனில் சொல்லப்பட்ட அவருடைய வரலாறு வருகிறது. அல்லாஹ்வால் மொழியப்பட்ட ஒரு அற்புத நபி யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம். அவருடைய வம்சம் அனைத்து வம்சமும் நபிமார்களாக வரக்கூடிய வம்சம். யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய மகன் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் நபி. அவங்களுடைய தந்தை இஸ்ஹாக் நபி. இஸ்ஹாக்குடைய தந்தை இப்ராஹிம் நபி. நபிமார்களுடைய வம்சத்தில் வந்தவர்கள் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம். கண் பார்வை இழந்து கஷ்டப்படுறாங்க. சோதனை, மிகப்பெரிய ஒரு சோதனை. நமக்கு கரண்ட் போயிட்டாவே நம்மளால அப்படி தட்டு தடமாறுவோம் இல்லையா?
கண் பார்வை அல்லாஹ் சீரா கொடுத்திருக்கிறான். நம்முடைய பார்வை நேராகவும் சீராகவும் சிறப்பாகவும் இருக்கிறது. நம்ம வீட்டில் ஒரு கரண்ட் போய்விட்டால், இருட்டாகிவிட்டால் நம்ம தட்டு தடுமாறுறோம். ஒரு அஞ்சு நிமிஷம் தான் கரண்ட் போகும். ஆனா என்னமோ ரொம்ப நாள் ரொம்ப நேரம் ஆற மாதிரி இருக்கும் இல்லையா? ஒரு கிட்டத்தட்ட பல வருஷமாக யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு வந்து கண் பார்வை இழந்திருந்தாங்க. ஒரு சோதனை. இரண்டாவது, தன்னுடைய மகன் செல்ல பிள்ளை யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பல ஆண்டுகளாக பிரிந்திருந்தார்கள். இரண்டு சோதனை. ஒரு நாள் அல்லாஹ்ட்ட துஆ செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அப்ப அல்லாஹ் வஹீயின் மூலமாக யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு ஞாபகப்படுத்துறான்,
எதற்காக உங்களுடைய மகனை யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை உங்களிலிருந்து நான் தூரமாக்கினேன் தெரியுமா? எதற்காக உங்களுடைய கண் பார்வையை எடுத்து உங்களுக்கு சோதனைக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கிறது தெரியுமா?
வஹீயின் மூலமாக அல்லாஹ் யாக்கூபை கேட்கிறாங்க, யா அல்லாஹ் தெரியவில்லை யா அல்லாஹ், எல்லாமே அல்லாஹ் அஅலமு,
எல்லாவற்றையும் நீ அறிந்தவன், இந்த உலகத்தை படைத்த ரப்பு நீ, எல்லா இந்த உலகத்தில் அனைத்து விதமான வஸ்துகளையும் அனைத்து விதமான செயல்களையும் நீயே அறிந்தவன் யா அல்லாஹ். என்ன காரணம் யா அல்லாஹ்?
அப்ப அல்லாஹ் காரணம் சொல்றான், எதற்காக உன்னுடைய மகனை உன்னை விட்டு தூரமாக்கினேன் தெரியுமா? ஒரு நாள் என்னை நீங்கள் வணங்கி கொண்டிருந்தீர்கள், தொழுது கொண்டிருந்தீர்கள். தொழுகக்கூடிய அந்த நேரத்தில் என்னுடைய சிந்தனையில் நீங்கள் இருக்க வேண்டும், என்னுடைய அச்சத்தில் நீங்கள் இருக்க வேண்டும். நீங்கள் நபி அல்லவா, நான் என்னால் அனுப்பப்பட்ட தூதர் அல்லவா நீங்கள்? அப்போ உங்களுடைய செயல் எப்படி இருக்க வேண்டும்? என்னை வணங்குகின்ற பொழுது உங்களுடைய எண்ணங்கள் எப்படி இருக்க வேண்டும்? நீங்க என்ன நினைச்சீங்க தெரியுமா? அந்த நேரத்துல என்னை வணங்கக்கூடிய, என்னை தொழக்கூடிய அந்த நேரத்தில் தக்பீர் கட்டியவுடன் உங்களுக்கு அருகாமையில் உங்களுடைய செல்ல பிள்ளை யூசுப் இருந்தார். உங்களுடைய செல்ல பிள்ளை யூசுப் இருந்தார். நீங்க தக்பீர் கட்டிய பிறகு உங்க உங்களுடைய மகனுடைய சிந்தனை உங்களுக்கு வந்தது. உங்களுடைய மகனுடைய சிந்தனை உங்களுக்கு வந்தது. அந்த ஒரு சின்ன தவறுக்காகத்தான், சின்ன தப்பிற்காகத்தான் யூசுஃபை உங்களை விட்டு நாம் தூரமாக்கினோம். பாருங்க, பல ஆண்டுகள் பிரிந்திருந்தாங்க. அப்ப இன்னைக்கு நம் நிலைமை எப்படி இருக்கு பாருங்க. தக்பீர் கட்டியவுடன் தொலைந்து போன சாவி ஞாபகம் வரும், தொலைந்து போன பரிசு ஞாபகம் வரும், தொலைந்து போன என்னெல்லாம் தொலைஞ்சு போச்சோ, காணாம போச்சோ, எல்லாமே அல்லாஹ் அக்பர் அப்படின்னு தக்பீர் கட்டிய பிறகு ஆஹா அந்த அருமானில வச்சிருந்தனே, நம்முடைய பர்ஸ வந்து இங்க புள்ளைட்ட கொடுத்தனே அங்கதான் இருக்கு இல்லையா? பாருங்க, ஒரு நபி ஒரு சின்ன ஒரு சின்ன சவுண்ட கம்மி பண்ணுங்க.
ஒரு சின்ன எண்ணங்கள் மாற்றம். என்ன, தொழுகையிலிருந்து தான் மகனின் மேல ஒரு எண்ணம் போயிடுச்சு. அதனால வந்து அல்லாஹ் கொடுக்கக்கூடிய தண்டனையை பாருங்க. பல ஆண்டுகளாக அவர் தன்னுடைய தந்தையை விட்டு பிரிந்திருந்தார். இன்னைக்கு நம் நிலைமை தொழுகின்ற பொழுது அச்சம் கண்டிப்பான முறையில் வேண்டும். இறை அச்சம் கண்டிப்பான முறையில் வேண்டும். இறை அச்சம் வேண்டும். அதுதான் குர்ஆனும் அல்லாஹ் சொல்றான், கத் அஃப்லஹல் முஃமினூன் அல்லதீன ஹும் ஃபீ ஸலாத்திஹிம் காஷிஊன். நீங்க தக்பீர் கட்டிவிட்டால் கத் அஃப்லஹல் முஃமினூன், நீங்கள் தான் வெற்றி பெற்றவர்கள். இவ்வுலகிலும் நாளை மறுமையிலும் நீங்கள் தான் வெற்றி பெற்றவர்கள். வெற்றி பெற்ற முஃமின்கள் யார் அவர்கள்? அல்லதீன ஹும் அலா ஸலாத்திஹிம் قد أفلح المؤمنون الذين هم على صلاتهم يخاشعون. அச்சத்தோடு யார் தங்களுடைய தொழுகைகளை வணக்கங்களை ஆக்கிக் கொள்கிறார்களோ அவர்கள்தான் இரு உலகிலும் வெற்றி பெற்றவர்கள் என்பதாக இறைவன் முஃமினூன் அப்படிங்கிற சூறாவுல சொல்றான். என்ன, நம்ம எல்லா வணக்கங்களும், நோன்பு கூட அப்படிதாங்க, நோன்பு கூட அப்படிதான். பிறகு சொல்ல வேண்டும், பாராட்ட வேண்டும் என்பதற்காக நீங்க நோன்பு வைக்க கூடாது. இறைவனுக்காக மட்டும்தான் வைக்கணும். இறைவனுக்காக மட்டும்தான் நோன்பு வைக்கணும். அல்லாஹ்வுடைய பெயரை சொல்லிதான் நோன்பு வைக்கணும். இன்னைக்கு நம்ம நோன்பு வச்சுட்டு எல்லாருக்கும் தெரியப்படுத்தணும்னு நினைக்கிறோம். நான் நோன்பு, நான் நோன்பு, இந்த நோன்பு கூட விட்டுருங்க, எல்லாரும் வச்சிருவோம். ரமலானுடைய நோன்பு சுன்னத்தா நோன்பு வைக்கிறோம்ல, முஹர்ரமுடைய சுன்னத்தா நோன்பு, மிஅராஜ் நோன்பு, பராத் நோன்பு, அதுல இருந்து சில பேர் வைக்க மாட்டாங்க. சுன்னத்து உடல் உடல்நிலை காரணமாக சில பேர் வைக்க மாட்டாங்க. அப்ப எல்லாருக்கும் தெரியப்படுத்தணும்னு நினைக்கிறோம். நான் நோன்பு வச்சிருக்கேன், பரே பராத்தினுடைய நோன்பு வச்சிருக்கேன், மிஅராஜினுடைய நோன்பு வச்சிருக்கேன், சுன்னத்தா நோன்பு வச்சிருக்கேன், நான் பதினாலு பதினஞ்சு நோன்பு பிடிக்கிறேன். ஏன் சொல்றீங்க? அது உங்களுக்கும் அல்லாஹுக்கும் இல்ல அந்த ரகசியம். அதை வெளியே சொல்லாதீங்க. எதற்காக நோன்பு வச்சீங்க? அது உங்களுக்கும் அல்லாஹுக்கும் உள்ள ரகசியம், அதை வெளியே சொல்லாதீங்க. ஏன்? உங்களுடைய நோக்கம் இறைவனுக்கு மட்டும்தான் தெரியப்படுத்த வேண்டும். அப்படி இருந்துட்டா அந்த நோன்பு பரிபூர்ண நன்மையை பெற்று தரும். எதற்காக நீங்க நோன்பு வைக்கிறீங்களோ அந்த ஹாஜத்தையும் இறைவன் நிறைவேற்றி தருகிறான். முதல் விஷயம், ஒரு நபிக்கு அல்லாஹ் சோதிக்கிறான் பாருங்க. இரண்டாவது, யாக்கூப் அவர்களே, ஒரு நாள் ஒரு நாள் மிஸ்கீன் உங்க வீட்டை தேடி வந்தாங்க. யாசகம் கேட்பவர் உங்க வீட்டை தேடி வந்தாங்க. அப்ப நீங்க என்ன செஞ்சீங்க தெரியுமா? நீங்கள் செய்த காரியம், உங்க பிள்ளைகளுக்கு உணவு கொடுப்பதிலேயே கவனமாக இருந்தீர்கள். உங்க பிள்ளைகளுக்கு உணவு கொடுப்பதிலேயே கவனமாக இருந்தீர்கள். யாசகம் கேட்ட அந்த மிஸ்கீன் கேட்டு கேட்டு பார்த்தார், நீங்கள் தரவில்லை என்றவுடன் திரும்பி சென்று விட்டார். அந்த தவறை நீங்க செஞ்சிட்டீங்க. அதனால உங்களுடைய கண் பார்வையை நான் எடுத்தேன்.
வரலாறு இது. அப்போ ஒரு நபி செய்த தவறுக்கு இறைவன் இந்த உலகத்திலே சோதிக்கிறான் என்றால், பிறகு அவர்கள் பல ஆண்டுகள் தௌபா செய்தார்கள், இறைவனோட இஸ்திக்பார் தேடினார்கள், தௌபா செய்து கொண்டே இருந்தார்கள் என்று வரலாறு சுட்டி காட்டுகிறது. அல்லாஹ் உணர்த்துகிறான், அந்த நபிக்கு உணர்த்துகிறான், நீங்கள் செய்த தவறுக்குத்தான் இந்த உலகத்தில் நீங்கள் சோதிக்கப்படுகிறீர்கள், உங்களுக்கு தண்டனை கொடுக்கப்படுகிறது. அப்படின்னா நாமெல்லாம் ஏமாத்துறோம். சின்ன ஒரு தலைவலி வந்துச்சுன்னா நம்ம என்ன நினைக்கிறோம் தெரியுமா? அது வந்து நமக்கு நம்முடைய பாவங்களை இறைவன் மன்னிக்குகிறான் என்று அர்த்தம். நாம் செய்த சிறிய தவறுக்காக அல்லாஹ் கொடுத்த தண்டனை என்று எண்ணிக்கொள்ள வேண்டும். காய்ச்சல் ஏற்பட்டாலும் அப்படிதான். அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு கேட்கிறாங்க, யா ரசூலல்லாஹ், இப்படி ஒரு வசனம் வருதே, இப்படி ஒரு வசனம் வருது, நம்ம நாங்கெல்லாம் பாவாளியா இருக்கோமே, பாவம் செய்யக்கூடிய மனிதர்களாக இருக்கோமே. அப்பதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, உங்களுக்கு உடம்புலாம் வந்து சில நேரம் நோய் வருது இல்லையா, காய்ச்சல் வருது இல்லையா, தலைவலி வருது இல்லையா, உடல் சோர்வு வருது இல்லையா, அதெல்லாம் என்ன நினைக்கிறீங்க? நபி அவர்கள் சொல்றாங்க அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு, அதெல்லாம் அல்லாஹ் கொடுக்கக்கூடிய சோதனைகள், உங்களுடைய பாவங்கள் அப்படியே அழிந்து போகிறது. ஒரு பாவத்துக்கு நூறு நூறு பாவத்தை இறைவன் மன்னிக்குகிறான். ஒரு தலைவலி வந்துச்சு அப்படின்னா, ஒரு காய்ச்சல் வந்துச்சு அப்படின்னா அவங்களுடைய பாவங்கள் அப்படியே அழியப்படுது. ஏன்னா அல்லாஹ்வுடைய சோதனையா இருக்கு. அந்த காய்ச்சல் எதுக்காக வந்துச்சு அப்படின்னு சிந்திக்கணும். நோய் எதுக்காக வருது, நம்ம என்ன பாவம் செஞ்சோம், அந்த பாவத்திற்கு பரிகாரம் தேடுவதற்கு தான், நம்மளை சீர்திருத்துவதற்கு தான் நாம என்ன செய்வோம்? ஒரு உடம்பு சரியில்லாம போனா மட்டும்தான் அல்லாஹ் கூப்பிடுவோம். யா அல்லாஹ், நான் என்ன செய்யறேன் யா அல்லாஹ், இப்படி செஞ்சிடறேன் யா அல்லாஹ், நான் என்ன நேரமும் தொழுகிறேன் யா அல்லாஹ், இரவு நேரம் தராவிலாம் தொழுகிறேன் யா அல்லாஹ், திக்ர் செய்யறேன் யா அல்லாஹ், ஸலவாத் ஓதுறேன் யா அல்லாஹ், குர்ஆன் ஓதுறேன் யா அல்லாஹ், எந்த நேரமும் திக்ர்ல தான் இருக்கேன் யா அல்லாஹ், எனக்கே அப்படி ஒரு சோதனை அப்படி நம்முடைய எண்ணங்கள் அப்படி இருக்கு. தயவு செய்து அப்படி எண்ணங்கள் கொள்ளாதீர்கள். நாம என்ன தவறு செஞ்சோம், நாம என்ன இன்னைக்கு என்ன தப்பு செஞ்சோம், அந்த தப்பை வந்து நம்ம வெளியே வந்துட்டோம் அப்படின்னா அல்லாஹ் தஆலா நூறு விதமான பாவத்தை அல்லாஹ் மன்னிக்குகிறான். இஸ்திக்ஃபார் என்பது சாதாரண விஷயம் அல்ல. فَقُلْتُ اسْتَغْفِرُوا رَبَّكُمْ إِنَّهُ كَانَ غَفَّارًا يُرْسِلِ السَّمَاءَ عَلَيْكُمْ مِدْرَارًا. நூஹ் நபி தன்னுடைய கூட்டத்திற்கு சொல்லி இரவு பார்க்கறாங்க, இரவு சொல்றாங்க, பகல் சொல்றாங்க, காலம் முழுவதும் கிட்டத்தட்ட தொள்ளாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது வருஷம் தன் சமூக மக்களுக்கு சொல்லிக் கொண்டே இருக்கிறார்கள். ஒருத்தனை ஏத்துக்கல, ஒருத்தனை ஏத்துக்கல. அப்ப நான் என்னமா சொல்ல வரேன், தன் மக்களை பத்தி சொல்றாங்க நூஹ் நபி, நான் ஒண்ணு சொல்ல வரவா, ஃபகுல்து அஸ்தக்ஃபிரு ரப்பக்கும், இறைவன்ட பாவ மன்னிப்பு தேடுங்க, இறைவன்ட தௌபா செய்யுங்க அப்படின்னு தான் சொல்றேன். இறைவன் ஒருவன் அப்படின்னு தான் சொல்றேன். அல்லாஹ் அஹத் என்ற வார்த்தை தான் சொல்றேன். நீங்க இறைவனை ஏற்றுக்கொள்ளுங்கள். என்னை வேணா அப்புறம் ஏத்துங்க பரவாயில்ல, முதல்ல இறைவனை ஏற்றுக்கொள்ளுங்க, அல்லாஹ்வை ஏற்றுக்கொள்ளுங்க. அதுதான் நான் உங்களுக்கு சொல்றேன். ஃபகுல்து ரப்பக்கும், உங்களுடைய ரப்பிடம் நீங்கள் இஸ்திக்பார் தேடுங்கள், தௌபா செய்யுங்கள். அப்படி தௌபா செய்தீர்கள் என்றால், உங்களுடைய தௌபா ஏற்றுக்கொள்ளப்பட்டு ஏற்றுக்கொள்ளப்பட்டது என்றால், ஃபகுல்து அஸ்தக்ஃபிரு ரப்பக்கும் இன்னஹு கான கஃபாரா. அப்படி அல்லாஹ் உங்களுடைய தௌபாவை, உங்களுடைய பாவங்களை எல்லாம் மன்னித்து விட்டான் என்றால் அதற்குண்டான அறிகுறி என்ன தெரியுமா? எப்படி நாம் தெரிந்து கொள்வது அதை? என்னுடைய தௌபாவை, என்னுடைய பாவத்தை இறைவன் மன்னித்து விட்டான் என்பதை இந்த உலகில் வைத்து நாம் எப்படி அறிந்து கொள்வது? அதற்கும் இறைவன் விடை தருகிறான். இன்னஹு கான கஃபாரா யுர்சிலு ஸமா அலைக்கும் மித்ராரா. வானத்திலிருந்து அல்லாஹ் மழைகளை பொழிய வைப்பான். அப்படி மழை வந்துச்சு அப்படின்னா உங்களுடைய பாவங்கள்லாம், நாம் செய்த துஆக்கள், நாம் தொழுத தொழுகைகள், நாம் நோற்று நோன்புகள் அனைத்துமே இறைவன் ஏற்றுக்கொண்டு விட்டான் என்ற அர்த்தம். யார் சொல்றா? அல்லாஹ் சொல்றான், சூரத்து நூஹ் அப்படிங்கிற சூறாவில். அது மட்டுமா? யுர்சிலு ஸமா அலைக்கும் மித்ராரா வயும்திதுக்கும் பி அம்வாலின் வ பனீன். உங்களுடைய பொருளாதாரத்தில் அல்லாஹ் பரக்கத்தை தருவான். கொஞ்சம் பொருளாதாரம் வரும், ஆனா அதுல பரக்கத்து இருக்கும், ரஹ்மத் இருக்கும். அப்படி இருந்துச்சு அப்படின்னா, போதும் என்ற மனப்பான்மை வந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு அல்லாஹ்வுடைய பாவ மன்னிப்பு கிடைத்து விட்டது என்ற அர்த்தம். என்னங்க? போதும் என்ற மனம், அது உணவிலேயோ பொருளாதாரத்திலேயோ எதிலேயோ போதும் என்ற மனம் வந்து விட்டால், இன்னைக்கு யாருமே அந்த பை அதாவது பைசா விஷயத்துல யாருக்கும் அது இன்னும் வேணும், இன்னும் வேணும், இன்னும் வேணும். மார்க்கம் என்ன சொல்லுது? போதும் என்ற மனம் வந்து விட்டால் அதற்குண்டான அறிகுறி என்ன தெரியுமா? அல்லாஹ் தஆலா உங்களுடைய பாவங்களை மன்னித்து விட்டால், அல்லாஹ் தஆலா உங்களுடைய எல்லா விதமான வணக்கங்களையும் ஏற்றுக்கொண்டு விட்டார். அது மட்டுமா? யுர்சிலு ஸமா அலைக்கும் மித்ராரா வயும்திதுக்கும் பிஅம்வாலின் வ பனீன். குழந்தை பாக்கியத்தை உங்களுக்கு தருகிறார். எப்படி நீங்க இஸ்திக்பார் செய்றீங்க, இறைவன்ட பாவ மன்னிப்பு தேடுறீங்க, உங்களுடைய பாவத்தை இறைவன் உங்களுடைய இஸ்திக்பாரை, உங்களுடைய தௌபாவை, உங்களுடைய துஆவை அல்லாஹ் ஏற்றுக்கொண்டு விட்டால் பிஅம்வாலின் வ பனீன், உங்களுக்கு குழந்தை பாக்கியத்தை இறைவன் தருகிறான். அப்ப குழந்தை வேணும் என்று நினைக்கக்கூடிய அந்த தம்பதிகள் செய்யக்கூடிய அதிகமான அமல் என்ன தெரியுமா? இஸ்திக்பார் மட்டும் செய்துக்கிட்டே இருங்க, குழந்தை பாக்கியம் வருகின்ற வரைக்கும். இஸ்திக்பார் இஸ்திக்பார்னா என்ன பெரிய வாசகமா? அப்படிலாம் கிடையாது. அஸ்தக்ஃபிருல்லாஹல் அஸீம், சின்ன வார்த்தை, அஸ்தக்ஃபிருல்லாஹல் அஸீம் அத்-தௌபா மின் குல்லி தம்பி வ ஹதீஅத்தின் வ அதூபு இலைஹ். இதையும் ஓதலாம். அஸ்தக்ஃபிருல்லாஹுல் அஸீம் அப்படின்னு ஓதிக்கிட்டே இருக்கலாம்.
ஒரு சஹாபி இது மாதிரி நோம்பு நேரத்துல மனைவியோடு உடலுறவு கொண்டார், பகல்ல நோன்பு வச்சுக்கிட்டு. இன்னைக்கு நம்மில் பல பேருக்கு ஒரு டவுட் இருக்கும். அந்த டவுட் இந்த இதுல அந்த அந்த இந்த ஹதீஸ்ல கிளியர் ஆயிரும். ஒரு சஹாபி நோன்பு வைத்துக் கொண்டு, ரமலானுடைய காலம்தான், நோன்பு வைத்துக் கொண்டு தன் மனைவியோடு உடலுறவு கொண்டார் பகல்ல. முடிச்சவன ஆஹா நம்ம நோன்புல வச்சிருக்கோம் அப்படின்னு அடிச்சு புரண்டு நபிட்ட ஓடி வர்றார். யா ரசூலல்லாஹ், இதே மாதிரி நான் தவறு செய்து விட்டேன் யா ரசூலல்லாஹ். மற்ற நாட்களில் இது ஹலால், நல்லா புரியணும். மற்ற நாட்களில் திருமணமான தம்பதிகளுக்கு உடலுறவு கொள்வது நேரம் காலம் அப்படிலாம் கிடையாது, அது ஹலால். ஆனா நோம்பில் அது ஹராம். பகல்ல, இரவு பரவாயில்ல. யா ரசூலல்லாஹ், நான் மிகப்பெரிய தவறு செய்து விட்டேன் யா ரசூலல்லாஹ் அப்படின்னு சொல்லி ஓடி வர்றார் நபிட்ட. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதுக்கு பதில் சொல்றாங்க, கவலைப்படாதீங்க, அல்லாஹ் இதுக்கு பரிகாரம் வச்சிருக்கான். இன்னைக்கு நம்ம ஒரு நோன்பு வேணுக்குன்னு விடுறோம், அவங்களுக்கும் இதுல பதில் இருக்கு. ஒரு நோன்பு வேணுக்குன்னு விட்டால் அவர்கள் என்ன கஃபாரா கொடுக்க வேண்டும், அதற்கு ஒரு நோன்பிற்கு பகரமாக அவர்கள் என்ன செய்ய வேண்டும் என்ற கேள்விக்குண்டான பதிலும் இந்த ஹதீஸ்ல வரும். நான் சொல்லக்கூடிய வரலாறு உங்களுக்கு புரியும். யா ரசூலல்லாஹ், இது மாதிரி நான் செஞ்சுட்டேன், தப்பு செஞ்சுட்டேன், ஒன்னும் கவலைப்படாதீங்க, இதற்கு பரிகாரமா அல்லாஹ் ஒண்ணு வச்சிருக்கான். என்ன செய்யணும் யா ரசூலல்லாஹ்? ஒரு அடிமையை வாங்கி நீங்க விரும்பி உரிமை விட்டுருங்க. ஒரு ஏழையான சஹாபி, அவர் காசு பணம் இல்லாத ஒரு சஹாபி. யா ரசூலல்லாஹ், அந்த அளவுக்கு எனக்கு வசதி வாய்ப்பு இல்லை யா ரசூலல்லாஹ். அப்படியா, சரி, இதுவும் இல்லையா அப்படின்னா நீங்க அறுபது நாள் நோன்பு வைத்துக் கொள்ளுங்கள், இதற்கு பகரமாக. ஒரு நோன்பு நீங்க விட்டிருக்கீங்க, இதற்கு பகரமாக நீங்கள் அறுபது நாள் தொடர்ந்து வைக்க வேண்டும். இடையில் ஒரு நாள் விட்டாலும் மறுபடியும் அறுபது நாள் நீங்க வைக்கணும் அப்படின்னு சொல்றாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அறுபது நாளா? இங்க ஒரு நாளைக்கு என்ன ஆக முடியும்? நீங்க என்ன யார சொல்ல அறுபது நாள் சொல்றீங்க, அறுபது நாள்ல என்ன ஆக முடியாது யார சொல்லலாம். நீங்க உடல் ஆரோக்கியத்தோடு தான் இருக்கீங்க, உங்களுடைய உடம்பு ஆரோக்கியத்தோடு தான் இருக்கிறது, ஏன் வைத்தால் என்ன? இல்லை யார சொல்லலாம், என்னால முடியாது யார சொல்லலாம். அப்படியா, இதுவும் முடியலையா? சரி, அடுத்த கட்டம், அறுபது மிஸ்கீன்களுக்கு நீங்கள் உணவு கொடுத்து விடுங்கள், அதற்கு பகரமாக ஆகிவிடும். அறுபது மிஸ்கீன்களுக்கா? இங்க எனக்கே சாப்பாடுக்கு வழி இல்லாம இருக்கு யார சொல்லலாம், நானே கஷ்டத்துல இருக்கேன், நானே துன்பத்துல இருக்கேன், எங்கிட்டே பொருளாதாரம் இல்லாம இருக்கு, நீங்க அறுபது மிஸ்கீன்கள் சாப்பாடு கொடுக்க சொல்றீங்களா, எங்க நான் போறது? இதுவும் முடியாதா? ஆமா யார சொல்லலாம், இதுவும் முடியாது. அப்படியா, சரி, எங்க வீட்டுக்கு போங்க. சல்லாஹ் சொல்றாங்க சஹாபிட்ட, என் வீட்டுக்கு போங்க, அங்க கொஞ்சம் கோதுமை மாவு இருக்கும், அந்த கோதுமை மாவை எடுத்து போய் நீங்க ஏழைகளுக்கு கொடுத்துருங்க அப்படின்னு சொன்னோன்னே, மதீனாவுல யார் ஏழைகளா இருக்கிறாங்களோ அந்த ஏழைக்கு கொண்டு கொடுத்துருங்க அப்படின்னு சல்லாஹ் சொல்றாங்க. அந்த கோதுமை கோதுமையை வந்து வீட்டுல இருந்து கொண்டு வந்தாங்க அந்த சஹாபி. கொண்டு வந்த பிறகு நபிட்ட சொல்றாங்க, யா ரசூலல்லாஹ், மதீனாவுல என்ன விட ஏழை வேற யார் இருக்கா?
மதீனால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன வார்த்தை, ஏழைகளுக்கு கொண்டு இதை கொண்டு கொடுத்துருங்க. அப்ப அந்த சஹாபி சொல்றாங்க, யார சொல்றதா, மதீனாவுல வந்து என்னை விட ஏழை மக்கள் யாரும் இல்லை, அதெல்லாம் நானே எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொன்னால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிரிக்கிறாங்க. லஹிக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிரிக்கிறாங்க அப்படின்னு ஹதீஸ்ல வருது. அப்ப சஹாபாக்கள் சொல்றாங்க, பாத்தீங்களா, ஒரு ஒரு அதாவது பாவத்தினுடைய அந்த தன்மையை வெளிப்படுத்தி நான் பாவம் செய்து விட்டேன் அப்படிங்கிற சொல்லி காமித்து அதற்குண்டான பிரதிபலனையும் கொண்டு செல்கிறார். பாத்தீங்களா, இது ஒரு அற்புதமான மனிதர் அப்படின்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இதனுடைய அர்த்தம் என்ன? நாம் செய்த பாவம் பிறர்கிட்ட சொல்ல வேண்டாம், உங்க தாய் தந்தையிட்ட சொல்ல வேண்டாம், உங்களுடைய பிள்ளைங்கள்ட்ட சொல்ல வேண்டாம், உங்களுடைய சகோதரர்கிட்ட சொல்ல வேண்டாம், யார்கிட்டயுமே சொல்ல வேண்டாம், உங்க நண்பர்கிட்ட கூட சொல்ல வேண்டாம், யாருக்கும் தெரியாம அல்லாஹ்ட்ட முறையிடுங்களேன். மனிதனாக பிறந்து விட்டால் அந்த மனிதன் சிறிய பெரிய பாவங்கள் செய்யாமல் இருக்க மாட்டான். காரணம், மனிதனுடைய ஆரம்பமே அப்படிதான். ரெண்டு விஷயம். ஒண்ணு, சில மனிதர்கள் சொல் பேச்சு கேட்க மாட்டாங்க. முதல்ல ஆதம் அலைஹிஸ்ஸலாம் செஞ்சாங்களா, அல்லாஹ் பழம் சாப்பிடக்கூடாதுன்னு சொன்னான். இவங்க போய் வேணுக்கு சைத்தானுடைய சூழ்ச்சியா போய் சாப்பிட்டாங்க, அதனால கீழே வந்தாங்க. ஒண்ணு. இரண்டாவது, இந்த உலகத்தில் அனுப்பப்பட்ட பிறகு அவங்களோட பிள்ளைங்க ஹாபில் காபில், ஹாபில் காபில் முதல் மனிதர், பிறக்கப்பட்ட முதல் மனிதர்கள் ஹாபில் காபில், அவர்கள் சில பாவங்கள் செய்தார்கள். அதனுடைய தொடர்ச்சியாதான் இன்னைக்கு உலகத்துல பாவம் செய்யாம தான் இருக்கணும். அதான் இஸ்லாமிய மார்க்கம் சொல்லுது. இஸ்லாமிய மார்க்கம் சிறிய பாவம் கூட செய்யக்கூடாது என்பதுதான் குர்ஆனும் ஹதீஸும் சொல்லுது. இருந்தாலும் ஷைத்தானுடைய தூண்டுதலால் நாம் சில தவறுகள் செய்து விடுவோம். அப்படி செய்யும் பட்சத்தில் அதற்கு சிறந்த நற்கூலி என்ன தெரியுமா? இறைவன்ட பாவ மன்னிப்பு தேடுவது. ஒரு அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான இரண்டாவது பத்து தான் இன்னைக்கு ரமலானுடைய பத்து. அல்லாஹும்ம அக்ஃபிர் லனா துனூபனா வ ஹதாயானா குல்லஹா யா ரப்பல் ஆலமீன். அதோடைய அர்த்தம் முதல்ல சொன்னது போல, யா அல்லாஹ் என்னுடைய எல்லா விதமான பாவங்களையும் மன்னித்திரு யா அல்லாஹ், எனக்கு அருள் புரி யா அல்லாஹ். அப்போ உலக வாழ்க்கையில மனிதர்கள், அதுவும் குறிப்பாக ரமலானுடைய நாட்களில் இரண்டாவது பத்தில் இறைவன்ட பாவ மன்னிப்பு தேடிக்கொண்டே இருக்க வேண்டும். அப்படி தேடிக்கொண்டே இருந்தால் அதனுடைய பிரதிபலன் அல்லாஹ் தஆலா இப்பொழுது தெரியாது, நாளை மறுமையில் தான் நமக்கு தெரியும். நாளை மறுமையில் தான் நமக்கு தெரியும். நாம் எதற்காக நோன்பு நோக்கிறோம்? யாருக்காக நோன்பு நோக்கிறோம்? சிந்தித்து பாருங்க. யாருக்காக பசித்து இருக்கிறோம்? யாருக்காக ஒரு சொட்டு தண்ணி குடிக்காம இருக்கிறோம் பகல் நேரங்கள்ல? எல்லாம் யாருக்காக சொல்லுங்களேன்? யாருக்காக? அல்லாஹுக்காக.
அப்படி இருக்கக்கூடியவர்களை அல்லாஹ் வந்து தன்னுடைய மலக்குமார்களிடம் பெருமையா பேசுறாங்க. மலக்குமார்கள் நம்ம வரவிடாம தடுத்தாங்க. சூரத்துல் பக்ரா அல்லாஹ் சொல்றான், وَإِذْ قَالَ رَبُّكَ لِلْمَلَائِكَةِ إِنِّي جَاعِلٌ فِي الْأَرْضِ خَلِيفَةً قَالُوا وَتَجْعَلُ فِيهَا مَن يُفْسِدُ فِيهَا وَيَسْفِكُ الدِّمَاءَ وَنَحْنُ نُسَبِّحُ بِحَمْدِكَ وَنُقَدِّسُ لَكَ قَالَ إِنِّي أَعْلَمُ مَا لَا تَعْلَمُونَ. இவங்களே படிக்க போற அல்லாஹ் அல்லாஹ்ட்ட கேக்குறாங்க மலக்குமார்கள். இவங்க என்ன செய்வாங்க தெரியுமா? பூமியில அநியாயம் பண்ணுவாங்க, மிகப்பெரிய தவறு செய்வாங்க, ரத்தத்தை ஓட்டுவாங்க, ஆளுக்கு ஆளு ஒவ்வொரு நாள் பேசுவாங்க, தவறு செய்வாங்க. இவங்களா நீ படைக்க போற யா அல்லாஹ். வஇத் கால ரப்புக லில் மலாயிகத்தி, மலக்குமார்கள் தன்னுடைய ரப்பிடம் சொல்கிறார்கள். அப்ப அல்லாஹ் என்ன செய்யறான் தெரியுமா? இவர்கள் என்னதான் அல்லாஹ் சொல்லக்கூடிய வார்த்தை பக்ரால வருது, இவங்க என்னதான் தப்பு செஞ்சாலும் அவர்கள் தப்பை உணர்ந்து என்னிடம் பாவ மன்னிப்பை, என்னுடைய என்னிடம் இஸ்திக்பார் தேடுவார்கள், என்னிடம் பாவ மன்னிப்பு தேடுவார்கள். அவர்கள் எப்பொழுது தௌபா செய்தாலும், எப்பொழுது துஆ கேட்டாலும், எப்பொழுது இஸ்திக்பார் செய்தாலும், எப்பொழுது என்னிடம் பாவ மன்னிப்பு கேட்டாலும் அந்த பாவங்களை, அவர்கள் செய்த பாவங்களை நான் மன்னிக்க கூடியவராக இருக்கிறேன் என்று இறைவன் வாக்கு சொல்லக்கூடிய வாக்கிய குர்ஆன்ல வருது. இஸ்லாமிய சொந்தங்களே, சகோதரர்களே, இந்த உலக வாழ்க்கையில ரமலானுடைய காலத்திலும் சீராகவும் நல்லடியார்களாகவும் சாலிஹீன்களாகவும் வாழ வேண்டும். ரமலானுடைய காலத்துக்கு அப்புறமும் ஒரு நாள் அதை தொடர்ந்து எல்லா செய்கின்ற எல்லா விதமான வணக்கங்களையும் முழுவதுமாக செய்ய வேண்டும். அப்படிப்பட்ட நல்லவர்களாக சாலிஹீன்களாக அல்லாஹ் தஆலா நம் அனைவர்களையும் ஆக்கி அருள் புரிவானாக. வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.